நண்பர்கள் அனைவருக்கும் உரிமை களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டாபிக் தான் நாம் பேச போறோம். காலையிலேயே தோழர் கால் பண்ணி, தோழர் இந்த மாதிரி தந்தி பேப்பர் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நான் ஆமாங்க, அது மிகப்பெரிய ஒரு சங்கி நாளிதழாச்சேங்க அப்படின்னேன். அந்த பேப்பர் வந்து வாங்கி படிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னாரு. வாங்கி படிச்சு பார்த்தோம் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைத்திருக்கின்றார்கள் தந்தி நாளிதழ். நீங்க படிச்சிருப்பீங்களா?
நான் படிச்சதுனாலே உங்களுக்கு போன் பண்ணே சொன்னேன், நான் கால் பண்ணி.
மிகப்பெரிய ஒரு துரோகம். அதாவது ஒரு ஊடக தர்மம்னு ஒரு தர்மம் இருக்கு இல்லையா, அந்த தர்மத்தினுடைய வரையறைகள் எல்லாத்தையுமே மீறும் விதமாக மீறி விடுதலை சிறுத்தை கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு துரோகத்தை இழைத்திருக்கின்றார்கள் தங்கி தந்தி நாளிதழ். ஸோ அந்த மேட்ரு என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா ஒரு கலந்துரையாடல்கள் மேற்கொண்டுருவோம். நண்பர் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அதான் மக்களே, இந்த தந்தி நாளிதழ் இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ஆண்டு கண்ணோட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பு இதழ் வந்து வெளியிட்டு இருக்கிறாங்க. தந்தி நாளிதழ் இன்னைக்கு வந்து தந்தி நாளிதழோட சேர்த்து ஆண்டு கண்ணோட்டம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னென்ன முக்கியமான நிகழ்வுகள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு நிறைய பக்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஏறக்குறைய ஒரு ஆஹ் இருபத்தி மூணு இருபத்தி நாலு பக்கத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த இருபத்தி நாலு பக்கத்துல எல்லாருடைய செய்திகளுமே இருக்குது. ஆனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செய்தி மட்டும் இதுல இல்ல. இந்த வருஷம் வந்து விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அச்சீவ்மெண்ட் வந்து எந்தெந்த அளவு இருந்திருக்குது, ஆனா ஒரு இடத்துல கூட விடுதலை சிறுத்தை கட்சி சார்ந்த செய்திகள் எதுவுமே வரவே இல்லை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்தை நீங்க பதிவு பண்ணீங்க.
அதாவது சவுக்கு சங்கர் கைது செய்தி கூட அது இடம்பெற்றிருக்கு
சவுக்கு சங்கர் எப்படி கைது செய்ய செஞ்சாங்க, கஞ்சா கேஸ்ல கைது பண்ணாங்க?
அப்படின்றது கூட இருக்கு. திரைப்பட வசூல், எந்த படம் அதிகமாக வசூல் செய்யப்பட்டது அப்படின்ற இடம்பெற்றிருக்கு. அதுக்கடுத்து விவாகரத்து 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 செய்தி எல்லாம் இடம்பெற்றிருக்கு.
ம் எந்த
அதுக்கடுத்து வந்து அவங்களுக்கு தேவையான கட்சியை எதை ப்ரமோட் பண்ணணுமோ அதெல்லாம் அவங்க வந்து போட்டிருக்காங்க. இது வந்து இந்த வருஷம் ஒரு ஈவெண்ட் கண்ணோட்டம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இந்த பன்னெண்டு மாசத்துக்கும் ஒவ்வொரு பக்கம் இந்த பேஜ்ல இதுல இருக்க வந்து இந்த பேஜ் ஒவ்வொரு பேஜுமே ஒவ்வொரு மாதத்துக்கான பேஜ்.
ம் ம் ம்
அந்த பேஜ்ல முக்கியமான ஈவெண்ட் மட்டும் இருக்கு. அந்த ஜனவரி மாசத்துல விடுதலை
முதல் முதல் வருஷமே, வருஷத்துல முதல் மாதமே ம்
முதல் முதல் மாதமே விடுதலை சிறுத்தைகள் நடத்திய மாநாடு வெல்லும் ஜனநாயக மாநாடு. உலகத்திலே வந்து எந்த தலைவரையும் ஒரு அதெல்லாம் ஒரு பதினஞ்சு லட்சமா இருபது லட்சமா இருபத்தஞ்சு லட்சமா கூட சொல்ல முடியல. ஏறக்குறைய இருபது லட்சம் மக்களை திரட்டி ஒரு மாநாடு நடத்துறார் தலைவர்.
டிசம்பர் இருபத்தி ஜனவரி இருபத்தி ஆறு
யாருல ஒரு மாநாடு நடத்துறார். அன்னைக்கு என்ன நாள்?
ம் குடியரசு தினம்.
குடியரசு தின நாள்.
இந்திய நாட்டினுடைய இரண்டாம் வரலாறுன்னு சொல்லலாம் மாநாடு நடத்தின தேதியை வந்து.
இது உலகத்திலே இவ்வளவு மக்களை ஒரு இடத்துல திரட்டல யாருமே. ஆனா ஒரு இடத்துல வந்து அண்ணன் திருமாவர்கள் வந்து வெல்லும் ஜனநாயக மாநாடு, இது வந்து ஒரு சனாதனத்துக்கு எதிர்த்த ஒரு மாநாடு, புரட்சியாளர் அம்பேத்கரை சட்டத்தை பாதுகாக்கின்ற மாநாடுன்ற மேடையில பேசினார் அண்ணன்.
ம் இந்த செய்தியை கூட போடலன்னா உங்களுக்கு என்ன எப்படியா மனசு வந்துச்சு?
இல்ல அந்த அதே ஜனவரி இருபத்தி ஆறுல வந்து அக்கா சுக்கா, நம்ம பாசையில சொன்னா அக்கா சுக்கா மேட்டெல்லாம் போட்ட அவர்கள் வந்து ஒரு இருபது லட்சம் பேரை திரட்டி ஒரு தலைவர்
ம் ம் ஆஹ் இன்னமும் கூட இன்னமும் கூட அத்தனை லட்சம் நபர்கள் எப்படி திரண்டாங்க அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்கள் ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க கூட நமக்கு சில தரவுகள்லாம் இருக்குது.
பிரான்ஸ்ல இருந்து ஆய்வு பண்றாங்க. இது எப்படி பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவன் ஆய்வு பண்றான்? யாரா ஒரு ஒரு எந்த காசும் கொடுக்கல, ஒரு அழைப்பு கொடுத்ததுக்கு இந்த மக்கள் திரண்டு வந்தாங்க அப்படின்றது வந்து உலகமே வியந்து பார்த்துக்கிட்டு இருக்கு.
ம்
ஆனா அந்த தந்தின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தந்தி பேப்பர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜனவரி இருபத்தி ஆறுல வெல்லும் ஜனநாயக மாநாடு அப்படி ஒரு சம்பவமே நடக்கல. இது
போடவே இல்லை, சாப்டரே இல்லை. அந்த இருபத்தி ஆறாம் தேதிக்குரிய செய்தியே இல்லை. இருபத்தி ரெண்டாம் தேதிக்குரிய செய்தி போட்டிருக்காங்க, ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதிக்குரிய செய்தி போட்டிருக்காங்க. அந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதிக்குரிய செய்தியே இல்லை, மாநாட்டுடைய செய்தி இல்லை.
இப்ப இதை நம்ம எப்படி பாக்குறது? நான் இந்த இடத்துல ஒண்ணு சொல்றேன். புரட்சியாளர் அம்பேத்கர் இருக்கார் தெரியுமா?
ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வந்து அனைத்து தரப்பாராது மாநாடு அப்படின்ற மாநாடு வந்து லக்னோல நடந்துச்சு.
ம் ம்
இந்த மாநாடு யார் தலைமையில் நடந்துச்சுன்னா நேரு தலைமையில சுதந்திரத்தை எப்படி வாங்குறது, சுதந்திர சட்டம் எப்படி வடிவமைக்கிறது, சைமன் குழு இந்தியா வர்றதுக்கு முன்னாடி இந்த மாநாடு நடத்தினாரு நேரு தலைமையில.
ம் ம் ம்
அப்போ முஸ்லிம் இஸ்லாமியர்களே முஸ்லீம் பார்ட்டியில சில பேர் அதுல வந்து நெக்லெக்ட் பண்ணாங்க. அதுல எஸ்பெஷலி பார்த்தோம்னா அன்னைக்கு பெரிய மகா லீடரா இருக்கக்கூடிய தலைவர் வந்து அம்பேத்கர்.
ம் ம் ம்.
அம்பேத்கருக்கு அந்த மாநாட்டுக்கு அழைப்பு கொடுக்கல.
ஓஹோ.
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அப்படியாப்பட்ட அந்த மாநாட்டை அழைப்பு கொடுக்காதவர் தான் இந்தியா சட்டத்தை எழுதுறாரு புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள்.
ம் இந்திய நாட்டுக்கே சட்டத்தை எழுதுறாரு.
சட்டத்தை எழுதுறாரு. இன்னைக்கு நான் பேசுறேன், நீங்க பேசுறீங்க இல்லையா, அதுக்கு சட்டத்தை எழுதுறதுக்கு காரணமும் நேரு.
ம் ம்
ஏன் அவ்வளவு தூரம் புறக்கணிச்ச அதே நேரு வந்து இவருடைய அறிவும் ஆற்றலும் தேவைப்பட்டுச்சு இந்தியாவுக்கு.
ம் ம் ம்
அதனால சட்டத்தை அன்னைக்கு எழுத வச்சாங்க. இந்த புறக்கணிப்பெல்லாம் ஏன் சொல்லி வரேன்னு சொல்றேன். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது வரைக்கும் ஒரு புத்தகம் இந்தியா முழு ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க.
ஓ ஆ.
அதாவது வந்து தகவல் தொழில்நுட்பம் சொல்லுவோம் இல்லையா இந்தியால, அவங்க வந்து பாருங்க ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க.
ம் ம்
தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பக்கங்கள் இருந்த புத்தகம். இதை நான் சொல்லல, அம்பேத்கர் பதிவு செய்யறாரு.
சரி. ம் ம் ம்
இப்ப இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல வந்து அனைத்து தரப்பாரத மாநாடுல என்னை அழைக்கல அப்படின்றத நான் சொல்லல, அம்பேத்கர் பதிவு செய்திருக்காரு.
ம் ம் ம்.
பேச்சும் எழுத்தும் அப்படின்ற புத்தகத்துல அந்த தொகுதியில இருந்து அந்த பதிவு பண்ணியிருக்காரு.
ஓ ம் ம்
இதுல என்ன சொல்ற அப்படின்னா, தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட புத்தகங்கள்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது இந்த காலகட்டத்துல இந்திய அன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த தகவல் தொழில்நுட்பத்துல இருந்து வெளியிடுறாங்க.
ம் ம் ம்
அந்த புத்தகத்துல வந்து அன்னைக்கு அம்பேத்கர் எவ்வளவோ கட்டுரை எழுதியிருக்காரு, எவ்வளவோ போராட்டம் நடத்திருக்காரு, மத்த எல்லா செய்தி இடம்பெற்றுச்சு அந்த புத்தகத்துல.
ம்
அம்பேத்கர் நடத்திய போராட்டங்களையோ கட்டுரையோ இல்ல வேர்ல்டுல இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல கட்டுரையோ இடம்பெறல, அதுல செய்தியை பதிவே செய்யல,
ம். ஆஹ் அதாவது அந்த தகவல் தொழில்நுட்பத்தின் சார்பாக வடிவமைக்கப்பட்ட அந்த புத்தகம் தொள்ளாயிரம் பக்கங்களை கொண்ட புத்தகம்.
மேல
எல்லாருடைய வரலாறுகளும் இருக்குது, எல்லாருடைய செய்திகள் இருக்குது. ஆனா அம்பேத்கர் மாமனிதன், அவருடைய ஒரு செய்தி கூட அதுல இல்லை,
செய்தியே இடம்பெறல. அதுக்கு அதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல வந்து உலக வட்டமேசை மாநாட்டுல வயது வந்தோருக்கு வாக்குரிமை கேட்கிறாரு.
ம் ம் ஆமா,
முப்பத்தி ரெண்டு உலக வட்டமேசை மாநாடு, முப்பத்தி மூணு உலக வட்டமேசை மாநாடு, மூன்று உலக வட்டமேசை மாநாடு கலந்துகிட்ட ஒரே தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர்.
அதான் செய்தி இல்லை.
ஆனா முப்பத்தி முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பது காலகட்டத்துல முப்பத்தஞ்சுல இருந்து அந்த சம்பவங்கள் ரிலீஸ் ஆன புத்தகத்துல அம்பேத்கருடைய எந்த பதிவுமே இல்லை.
ம்
இதைத்தான் இன்னைக்கு அண்ணன் Thirumavalavan உக்கு வந்து இன்னைக்கு thina thanthi செஞ்சிருக்கு.
இதே செய்தியை தான் வந்து இதே ஒரு இருட்டடிப்புகளை தான் தமிழ்நாட்டுல இந்த தந்தி செய்தி தொலை செய்தித்தாள் வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஜனவரி மாதம் வந்து எங்கேயுமே விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாடு சம்பந்தமாக ஒரு துளியளவு செய்தி கூட இல்லை.
இது எதை காட்டுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து யாரை ப்ரொமோட் பண்ணணும் யாரை ப்ரொமோட் பண்ணக்கூடாது அப்படின்றதுல வந்து பத்திரிகையாளர்களும் இருக்கிறாங்கன்றத நினைச்சுதான் வருத்தப்படுறேன். நமக்கு வந்து நியூஸ்னா என்ன,
ம் அதெல்லாம் நிறைய இருக்காங்க தோழர். விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஒவ்வொரு செயல்பாடுகள் எல்லாத்தையுமே எப்படி எப்படிலாம் மக்கள் மத்தியில் நீர்த்து போக வைக்கணும் அப்படின்ற விஷயத்துல பயங்கரமா இருக்காங்க. இப்ப நீங்க சொன்னீங்க தெரியுமா, வெள்ளும் ஜனநாயக மாநாடு, இதே மாதிரி மது ஒழிப்பு மாநாடு, அதே மாதிரிதான் மாநாடு மது ஒழிப்பு மாநாடு நடத்தினாப்புல. அந்த மது ஒழிப்பு மாநாட்டுலுமே ஏறக்குறைய ஒரு ஏழு லட்சத்திற்கு மேற்பட்ட நபர்கள், அதுல வந்து ஒரு ஐந்து லட்சம் பெண்கள் கலந்துகிட்டாங்க.
பெண்கள் திரண்ட மாநாடு லட்சக்கணக்கா.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு மாநாடு இது. இந்திய நாட்டுல நீங்க எங்கேயுமே எடுத்து பாத்தீங்கன்னா மாநாடு நடந்திருக்கும், பேர் நடந்திருக்கும். ஆனா பெண்கள் அஞ்சு லட்சம் நபர்கள் கலந்துகிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு மாநாடை சுட்டி காட்டவே முடியாது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா மாநாடு நடத்தினாரு. எதற்காக? இந்த மதுவை ஒழிக்க வேண்டும், மதுக்கடைகளை மூட வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக. ஆனா இதே எனக்கு தெரிஞ்சு இதே தந்தி தொலைக்காட்சியினுடைய அந்த பத்திரிகையாளர் இருப்பாங்க தெரியுமா, அவங்க தான் பல இடங்கள்ல உட்கார்ந்துட்டு டிபேட்ஸ் நடத்துறாங்க.
ஆமா.
அந்த டிபேட்ஸ் என்ன பண்றாங்க, திரும்ப வந்து போராட்டம் நடத்துற உடனே நாளைக்கே மதுக்கடைகள் மூடிடுவாங்கப்பா மூடிடுவாங்கப்பா நக்கல் பேச்சு. அதாவது அவருடைய முயற்சிகளை வந்து எந்த அளவுக்கு வந்து டிமெரிட் பண்ண முடியும், எந்த அளவுக்கு இருட்டடிப்பு செய்ய முடியும், அந்த செய்திகள் வெளிவரக்கூடாது அப்படின்ற காரணத்துக்காகவே இவர் வந்து மாநாட்டுல ராஜாஜி கட்டணம் வச்சாரு இல்லையா?
ஆனா
ஆனா சனாதன எதிர்ப்பு மாநாட்டுல ராஜா கட்டணம் வச்சாரு, இல்ல சாதி ஒழிப்பு மாநாட்டிலேயே வந்து ராஜா கட்டணம் வச்சாரு, இல்ல குலக்கல்வி எதிர்ப்பு மாநாடு, அதாவது குலக்கல்வியை வந்து எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு சொல்லியா ராஜா கட்டணம் வச்சாரு?
ஆமா,
இல்ல, மது ஒழிப்பு மாநாடு, அதுல மது ஒழிப்புல ராஜாஜிக்கும் ஒரு பங்கீடுகள் இருக்கின்ற காரணத்துக்காக வச்சாரு. ஆனா ஒட்டுமொத்தமா அந்த மாநாட்டையே வந்து சீர்குலைக்கும் விதமாக என்ன பண்ணாங்க, திட்டமிட்டு டிபேட்ஸ் நடத்துனாங்க. அதாவது இவர் எப்படிங்க ராஜாஜி கட்டணம் வச்சாரு, இவர் வந்து மாறிவிட்டாரா, சனாதனவாதியாக மாறிவிட்டு இப்போ நடத்துனாங்க தோழருங்க. இந்த மாதிரிலாம் ரொம்ப ஒரு சில்லறத்தனமான அரசியல் பண்ணாங்க.
இதுல ஒரு விஷயத்த பாருங்க, இதுல நீங்க சொல்றதுல ஒரு பாயிண்ட் நோட் பண்ண வேண்டியது இருக்கு.
உம்
ஆனா கள்ளக்குறிச்சியில விஷசாராயம் குடித்து இறந்தார்கள் என்ற செய்தி தந்தியில போட்ட செய்தி இந்த இருக்கு. இதை காமிங்க, இந்த நான் சொல்லல, இந்த போட்டிருக்காரு.
அதை போட்டிருக்காங்க. ஆஹ்
இந்த விஷ சாராயத்துக்காகத்தே வந்து தமிழ்நாட்டுல வந்து மதுவை ஒழிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த சம்பவத்தினுடைய தூண்டுதல்ல அந்த மாநாடே நடக்குது.
நடக்குது.
ஆனா அந்த மா
அங்க மக்கள், அங்க இருக்கிற மக்கள் கேட்கிறாங்க, Thirumavalavan போய் கேட்கிறாங்க, ஏதாச்சும் பண்ணுங்கன்னு கேட்கிறாங்க.
ஆமா
இன்னொரு விஷயம் பதிவு பண்ணிருந்தோல, இந்த மாநாட்டினுடைய விளைவுகளால்தான் வருஷ வருஷம் வந்து தீபாவளி இருக்கு இல்லையா, தீபாவளி டயத்துல வந்து இந்த சரக்கு விற்கிறவுடைய அந்த இது பணம் இருக்கு இல்லையா, அது வந்து இன்க்ரீஸ் ஆகும், இத்தனை கோடி இத்தனை கோடி இன்க்ரீஸ் ஆகும்.
அவரு ஆமா ஆமா குறைஞ்சிருக்கு.
ஆனா இந்த வருஷம் தான் தீபாவளிக்கு என்னைக்கும் இல்லாத அளவுக்கு சாராய் விற்பதில் வந்து வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது
அது எதை காட்டுது? அந்த மாநாட்டுடைய வெற்றி.
மாநாட்டின் விளைவுகள். ஏன்னா சாதாரண சாமானிய மனிதர்களுக்கு போயிருச்சு. நீங்க என்னதான் ஒரு சாதி ரீதியா ஃப்ரேமிங் பண்ணுங்க, என்னதான் நீ மத ரீதியா ஃப்ரேமிங் பண்ணுங்க, அவர் அப்படி பண்றாரு இப்படி பண்ணா ஃப்ரேமிங் பண்ணுங்க, நீ என்னதான் ஃப்ரேமிங் பண்ணாலும் சாதாரண சாமானிய மனிதர்கள்ட்ட வந்து திருமாவுடைய மாநாடு போய் சேர்ந்து இருக்குது. அதனுடைய விளைவுகளால தான், அவருடைய தாக்கத்தின் விளைவுகளால தான் அது சாராய வித்த வந்து அமௌண்ட் வந்து குறைஞ்சிருக்குது. மக்கள் மத்தியிலேயும் Thirumavalavan மிகப்பெரிய ஒரு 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 இது கடை பிம்பம் கிடைச்சிருக்கு. அந்த பிம்பத்தை உடைக்கிறதே வேலை பாக்குறாங்க இவங்க.
இது வந்து பார்த்தோம்னா அண்ணன் திருமா வந்து வெகுஜன மக்களுக்கான தலைவர் அப்படின்றத அவர் வந்து ஒவ்வொரு முறையுமே வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி ஒவ்வொரு இதை செஞ்சாலும் இல்ல ஒரு ஒரு தலித்துக்கு தலைவர் அப்படின்றதுலதான் இந்த ஒட்டுமொத்த ஊடகம் பிம்பப்படுத்துது.
இல்ல, ஆனா தலித்துகளுக்கான தலைவர் சொல்லி காட்டினாலும் கூட அதை கொண்டு செய்தியா போடு, அதையாச்சும் செய்தியா போடு.
ஆஹ்
நீ உன்னுடைய நோக்கம் என்ன? நீ வந்து தலித்துகளுடைய தலைவர் சொல்லி ஃப்ரேமிங் பண்ற, ஓகே ரைட்டு. அவர் வந்து பார்லிமெண்ட்ல எவ்வளவுதான் பொது சமுதாய மக்களுக்காக பேசினாலும் கூட அவர் வந்து தலித்துல ஃப்ரேமிங் பண்றீங்க, ரைட் ஓகே. அதே செய்தியா போடு. பார்லிமெண்ட்ல போய் அது பேசினாரு இது பேசினாரு, பார்லிமெண்டே கூடவே இல்லையா? அது Thirumavalavan போய் பேசவே இல்லையா? நிறைய விஷயம் ஈர்த்து கொண்டு வரலையா? எவ்வளவு பண்ணியிருக்காரு, எவ்வளவு பேசியிருக்காரு.
இதுல பெரிய ஒரு விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க மது ஒழிப்பு மாநாடை வந்து அது ஒரு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான மக்கள் திரண்டதை போடல, இருபது லட்சம் பேர் திரண்டதையும் போடல. இதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த சம்பவம்.
உம் உம்
இது மிகப்பெரிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்திய கூட்டணி விடு அப்படின்ற கூட்டணியில விடுதலை சிறுத்தை கட்சி ஒரு அங்கம்.
அங்கம் ஆமா,
இப்ப டிஎம்கே எப்படி ஒரு கட்சியா இருக்கோ அதே மாதிரி விடுதலை சிறுத்தை ஒரு கட்சி, காங்கிரஸ் எப்படி ஒரு கட்சியா இருக்கோ அதே மாதிரி விடுதலை சிறுத்தை ஒரு கட்சி.
ஒரு கட்சி. ஆமா, தமிழ்நாட்டுல இருந்து ரெண்டே கட்சிகள் தான்.
ஆமா, கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் நேஷனல் லெவல்ல இருக்கு.
கம்யூனிஸ்ட் வந்து நேஷனல் லெவல்ல இருக்கு இல்லையா, அது ஓகே. ஸ்டேட் வைஸ்ல இருக்கிற கட்சிகள்ல வந்து விசிகாவும் திமுக வந்து ஒன் ஆஃப் the கட்சியா இருக்கிறாங்க.
இல்ல, விடுதலை சிறுத்தை வந்து திமுகவை தாண்டி பல மாநிலத்துல அன்னைக்கு இருக்கு.
ஆமா, அது உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
இது தேசிய கட்சியா மாறிடுச்சு. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆந்திராவில இருக்கு, தெலுங்கானால இருக்கு, எல்லா மும்பையில இருக்கு, இப்படி போய்கிட்டே இருக்கு.
ம்
விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு அது ஒரு தேசிய கட்சி அன்னைக்கு பரிணமிச்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
என்ன இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல பிறந்து இந்த மக்களுடைய உரிமைக்காக ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகால களமாடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தேர்தல் களத்துக்கு வர்றாரு.
ம்
இருபத்தைந்து ஆண்டுகள் உழைத்து அவர் தலைமையில வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து விடுதலை சிறுத்தை கட்சி வந்து ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியா மாறி இருக்கு.
முக்கியமான விஷயம் மாநில அந்தஸ்து.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அந்தஸ்து இந்தியாவிலேயே பார்த்தோம்னா இன்னைக்கு வந்து எத்தனையோ தலைவர் இருக்கலாம்.
ஏன்னா பானை சின்னத்துக்காக வந்து ஒவ்வொரு தேர்தலுமே போராடி இருந்தாங்க, எனக்கு என்ன சின்ன கிடைக்கும் என்ன கிடைக்கும்.
ஆமா ஆமா,
இன்னைக்கு வந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியா மாறி இருக்குது.
இது சாதாரண விஷயம் கிடையாது.
மிகப்பெரிய வரலாற்று சாதனை.
ஒரு அதாவது வந்து ஒரு மாநில அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா வந்து இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து உருவாயிருக்கு இல்லையா? இந்த செய்தியை கூட போட மனசு வரல.
அட ஏங்கன்ட்டு நான் ஒரு இது கூட பார்த்தேன். இதுல இதுல பாக்குறப்ப ஏதோ ஒரு பொண்ணு வந்து மலை உச்சியில் நின்று ரீல்ஸ் போட்டிருக்கு, டிக்டாக் பிரபலம் வந்து ரீல்ஸ் போட்டிருக்குது.
ஆமா,
அந்த பொண்ணு தவறி விழுந்து பலியாயிருக்கிறாங்க. பலியானது வந்து உள்ளபடியே வந்து வருத்தப்பட வேண்டிய விஷயம்தான். ஆனா அது ஒரு செய்தின்னு போட்டிருக்கிறானுங்க. அந்த பெண் வந்து டிக்டாக் பண்ணி போட்டது ஒரு செய்தியா தெரியுது இவங்களுக்கு. ஆனா விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய இந்த மது ஒழிப்பு மாநாடு, வெள்ளு ஜனநாயக மாநாடு அங்கீகாரம் பெற்றது, தேர்தல் அங்கீகாரம் பெற்றது கட்சியா சாதாரண விஷயமா தெரியுது உங்களுக்கு.
சாதாரண விஷயமா அதெல்லாம். அத வந்து இதெல்லாம் எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Dina thanthi ஒரு கண்ணோட்டம்னு போடுறீங்கல்ல, இல்ல, இந்த ஆண்டுக்கு ஆண்டு கண்ணோட்டம் போட்டு ஒவ்வொரு பேஜுக்கும் ஒவ்வொரு மாசம், ஜனவரி, இது பிப்ரவரி, இது மார்ச், இது ஏப்ரல், மே, ஜூன் இப்படின்னு நீங்க போட்டிருக்கீங்க. நான் சொல்லல, நீங்க போட்டிருக்க பத்திரிகையில அப்படி போட்டிருக்கீங்க, அதையும் சொல்றேன்.
ம்.
இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியல. இந்த தினத்தந்தி
ஆனா இதுல ஒரு நுட்பமான அரசியல் நீங்க பாத்தீங்களா?
ஆஹ்
அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை சம்பந்தமான செய்தி வந்து போட்டிருக்கிறாங்க.
இதுல பெரிய இது எப்படி காட்டுது அப்படின்னா, அதாவது வந்து தலித்ல லீடரா இருக்கவங்கள வந்து அழிச்சிட்டா அதை செய்தியா அல்ல போட்டிருக்கான், அச்சீவ்மெண்ட் போடல,
ஒரு ஒரு ஆஹ் ஒரு ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்குதல்னு சொல்லி பார்க்கணும் அந்த விஷயத்த.
இம்பாக்ட். அந்த மக்கள் வந்து இந்த மாதிரி வந்து படுகொலையானாரு ஒரு இதை போட்டிருக்க செய்தியை இதுல அந்த ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துல ஒரு தலைவர் வந்து ஒரு மாநில அந்தஸ்து பெற்ற கட்சியா மா மாத்திருக்காரு இந்த விடுதலை சிறுத்தை கட்சியை.
வெகுண்டெழுந்து விடக்கூடாது அப்படின்ற மாதிரி கூட. ம்.
அதுக்கடுத்து வெள்ளிஞ்சானமனுக்கு இருபது லட்சம் பேரை திரட்டிருக்காரு. அதுக்கடுத்து ஒரு அஞ்சு லட்சம் பேரை வந்து மது ஒழிப்பு மாநாடு திரட்டிருக்காரு.
ம், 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 ம்.
இதெல்லாம் சாதாரண விஷயமே இல்லை. ஆனா இது எதுவுமே போடல.
ம். எதுவுமே போடல.
இப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கலைன்றதான் நினைப்பாங்க. இப்ப இந்த பத்திரிகை வந்து வேர்ல்டு வரைக்கும் போகுது தினத்தந்தி.
ஆமா. ம், ம்,
ஏறக்குறைய வந்து இருபது கோடி பேருக்கு மேல வந்து இது வந்து சோல்ட் ஆகுதுன்றாங்க ஒரு நாளைக்கு.
ம்.
நான் என்ன கேட்கிறேன், இதுல வந்து தினத்தந்திக்கு சொல்றோம் இந்த மீடியா மூலமா, விடுதலை சிறுத்தைகள் மட்டும் ஏறக்குறைய ஐம்பது லட்சம் குறைந்தது மினிமம் நான் சொல்றேன், ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் உன் பேப்பர் வாங்குறான்.
ம், ம். ம், ம், ம்,
எத்தனை பேப்பர் வாங்குறான்? இருபத்தஞ்சு லட்சம் விடுதலை சிறுத்தைகள் வந்து ஒரு தினத்தந்தி வாங்குறான். புரியுதா? சாதாரண விஷயம் கிடையாது. இந்த இருபத்தஞ்சு லட்சம் பேரும் நாங்க ஒரு டாக்டிக்ஸ் எடுத்தா நீங்க என்ன செய்வீங்க?
ம், ம். ஸ்டாட்டிக்ஸ்னா?
இத்தனை அதாவது வந்து பார்த்தோம்னா தோழர், எல்லா பேருமே என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நம்ம செய்தியே போட மாட்டோம் அப்படின்றதான் நம்ம எல்லாரும் பதிவு பண்றோம். ஏன் போட மாட்டான்?
ம், ம், ம்.
இங்கனக்குள்ள ஒரு மார்ட்டின் லூதர் கிங் உடைய ஒரு பிளான் அந்த இடத்துல சொல்றேன்.
ம், ம், ம்.
அதாவது வந்து அமெரிக்கால வந்து racial discrimination between black and white America, இதுதான். அங்க வந்து நிற வேறுபாடு இருந்துச்சு, நிற வேறுபாடு, இனவெறி, நிற வேறுபாடு இருந்துச்சு.
நிற வேறுபாடு, இன இனவெறி. ஆமா, நிற வேறுபாடு. ம்.
அப்ப நிற வேறுபாடு வந்து ட்ரெயின்ல வந்து வெள்ளை இன மக்கள் உட்கார முடியும், ஆனா கருப்பு இன மக்கள் உட்கார முடியாது.
ம். ஓ, டிக்கெட் எடுத்தாலுமே ட்ரெயின்ல போய் டிக்கெட் எடுத்தாலுமே இடம் இருந்தாலும் உட்காரக்கூடாது.
பேருந்துல டிக்கெட்டு
ஆமா,
உட்காரக்கூடாது, அவங்க இருந்தா உட்காரக்கூடாது. அப்படியே வந்து இருந்தாலும் கூட லாஸ்ட் சீட்ல பேருந்துல இருந்தாலும் கூட அவங்க வந்து எந்திரிச்சு நின்னுக்கணும்.
நின்றுக்கணும். ம், ம்,
இதுதான் வந்து அமெரிக்காவுல நிகழ்ந்தது.
ம்.
அப்ப வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மார்ட்டின் லூதர் கிங் பிறக்கிறாரு. ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இறந்துறாரு. அவர் வாழ்ந்து வெறும் முப்பத்தி ஏழு வருஷம் தான்.
ம், ம்.
இந்த இடைப்பட்ட காலத்துலதான் அவர் என்ன பண்றாரு, என்னடா இப்படி ஒரு கொடுமையா, மனுஷனுக்குள்ள மனுஷன் அப்படின்ட்டு என்ன பண்ணா, இனிமேல் நம்ம வந்து ட்ரெயின்ல போக கூடாதா, ஒரு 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 பிரகடனப்படுத்துறாரு.
ம், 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 ம்.
அதை வந்து முடிவெடுத்து அதை வந்து சொல்லி இனிமேல் வந்து நம்ம ட்ரெயின்ல நம்ம டிக்கெட் எடுத்தோம், அதாவது டாலர் கொடுத்து டிக்கெட் எடுத்தோம், நம்மள உட்கார சொல்ல மாட்டான்ல, இது எதுக்கு அந்த ட்ரெயின்ல போகணும், பேருந்துல நம்ம டிக்கெட் எடுக்கிறோம்.
ஒரு முடிவு எடுக்கிறாங்க. கருப்பின மக்கள் எல்லாத்தையும் மொத்தமா சொல்லி ம், ம். ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துவோம்னு சொல்லி.
அப்ப அவர் என்ன ஒரு தாக்கத்தை, மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறாரு. அப்ப அவங்க ட்ரெயின்லையும் போல பேருந்துலையும் போல கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஒன்பது நாள் நினைக்கிறேன், ஏழு டு ஒன்பது நாள்.
ம், ம். ம், ம், ம். ம், ம்.
இந்த ஒன்பது நாள்ல வந்து என்ன அந்த நாட்கள் என்ன ஆச்சுன்னா, அமெரிக்காவுடைய அந்த ட்ரெயின் போக்குவரத்து இயங்க முடியல, பேருந்து இயங்க முடியல, பொருளாதார வீழ்ச்சி, எக்கனாமிக், அதை வந்து எக்கனாமிக் டிப்ரிசியேஷனா மாறிடுச்சு அந்த கவர்மெண்ட்.
ம். இயங்க முடியல, பொருளாதார வீழ்ச்சி ஆகுது, வீழ்ச்சி ஆகுது. ம், ம், ம்,
உடனே மார்ட்டின் லூதர் கிங்க கூப்பிடுறாங்க, கூப்பிட்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க.
ம். ம், ம்.
இந்த மாதிரி வந்து ஏன் வரமாட்டேங்க, நான் உங்க உங்களுடைய போராட்டத்தை ரத்து செய்யுங்க, இனிமேல் வந்து நீங்க சீட்ல உட்கார்றதுக்கு நாங்க அனுமதிக்கிறோம் அப்படின்ற வந்து ஒரு பேச்சுவார்த்தை உடன்படிக்கைக்கு அப்புறம் தான் வந்து மார்ட்டின் மூலமா தான் வந்து கருப்பின மக்கள் வந்து ட்ரெயின்ல உட்கார வாய்ப்பு கிடைச்சது, பேருந்துல உட்கார வாய்ப்பு கிடைச்சது.
ம், ம். ம், ம். ம், ம். ம்
இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, இதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் நீங்க சாதாரணமா நினைச்சிட்டு போயிட முடியாது.
இந்த ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்தாங்க அப்படின்னா
கடந்து ஜஸ்ட் லைக் தென் கடந்து போக முடியாது.
ம் ம்
அண்ணன் திருமா வந்து பயங்கரமா எஜுகேட் பண்ணியிருக்காருங்க. இந்த தந்தி பேப்பருக்கு சொல்றோம், தந்தி பேப்பருக்கு மட்டும் சொல்லல, எல்லா பேப்பருக்கும் சொல்றோம்.
ம்
இந்த யூடியூப் சேனல்ல எல்லாம் நிறைய பேர் வந்து தலைவரை டம்மி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அதெல்லாம் உங்க ஒப்பே வந்தா கூட முடியாது, உங்க பாட்டனே வந்தாலும் முடியாது. ஏண்டா தலைவர் ஒரு அண்ணன் ஒரு Thirumavalavan நினைக்கிறீங்க, இங்க ஒரு லட்சம் Thirumavalavan இருக்காங்க தமிழ்நாட்டுல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இங்க தமிழ்நாட்டுல எவ்வளவு இருக்காங்க? அண்ணன் Thirumavalavan.
இல்ல, ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நீங்க சொன்னது.
ஆமா,
அதாவது இன்கேஸ் ஒருவேளை இந்த மாதிரி நீங்க இருட்டடி பண்றீங்கன்னா உங்களோட பேப்பரை நாங்க வாங்க மாட்டோம்டா அப்படின்ற மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னா என்ன ஆகும்?
ம்
மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி ஏற்படும் இல்லையா?
இருபத்
ஒரு ஊடகத்துக்குன்னு ஒரு தர்மம் இருக்குது.
ஆமா,
அது செய்திகளை செய்தியா செய்தியா சொல்லாம உங்களுக்கு ஏத்த மாதிரி வடிவமைச்சு சொல்றீங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், செய்தியாச்சும் சொல்லுங்க. அவங்க மாநாடு நடத்துனாங்க, ஆஹ் விடுதலை சிறுத்தை கட்சி மாநாடு நடத்துனாங்க, உள்ளபடியே இருபது லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க.
ரெண்டு வரி ரெண்டு வரி
அதுல நீங்க ஒரு அஞ்சு லட்சம் கூட போடுங்க, செய்தியாச்சும் சொல்லுங்க.
போடுங்க.
ஆனா செய்தியவே கூட நாங்க சொல்ல மாட்டோம் அப்படின்னா இதெல்லாம் ஒரு ஒரு அவர்ஷனா இருக்கு தந்தி இது மேல.
இதுல இருந்து சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்நாட்டுல அண்ணன் Thirumavalavan ஒரு லட்சம் Thirumavalavan உருவாக்கி வச்சிருக்காரு. சொல்றோம், எஜுகேட் பண்ணி வச்சிருக்காரு. சாதாரண நீங்க நினைச்சு கடந்து போயிடாதீங்க. ஒருவேளை இனிமேல் வந்து விடுதலை சிறுத்தையுடைய ஆயுதங்கள் வந்து வேற மாதிரி இருக்கும். வாக்க ஆயுதமா பயன் வாக்குரிமையை ஆயுதமா பயன்படுத்துவாங்க. அந்த ஸ்ட்ராட்டஜி அண்ணன் திருமா கொண்டு வந்து நிப்பாட்டார் அந்த மக்களை. அடுத்த ஸ்டேஜ் என்ன இருக்கு மாத்திட்டாரு.
அரசியல் சக்தியாக பரிணமிக்க வைக்கிறது.
வாக்க வாக்குரிமை தான் நம்முடைய ஆயுதம்ன்றதை கொண்டு வந்துட்டாரு.
ஆமாங்க.
இனி வந்து பார்த்தோம்னா நம்மளை வந்து அவன் போடலாம் இவன் போடலாம்னு நினைச்சோம்னா பொருளாதார வீழ்ச்சியை ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை எடுக்கிற நிலை உருவாகும்.
ம்
இருபத்தஞ்சு லட்சம் பேர் வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்காரங்க அன்றாட அந்த பேப்பர் வாங்குறாங்க. சோல்டு சோல்ட் ஆகுது தந்தி. நாங்க ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பேர் இனிமேல் இந்த தந்தி பேப்பரை வேணாம்யா, நாங்க வாங்க மாட்டோம்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு தலைவரே அறிவிக்கிறாரு, நம்மளை புறக்கணிக்கிற பேப்பரை இனிமேல் நம்ம பயன்படுத்த தேவையில்லை.
ம் இருபத்தஞ்சு லட்சம் ஒரு நாளைக்கு அப்படின்னா பத்து நாளைக்கு வந்து
ஏழு ரூபா இன்னைக்கு பேப்பர், தந்தி பேப்பர் இன்னைக்கு ஏழு ரூபா.
ஏழு ரூபா இன்னைக்கு.
இப்ப இருபத்தி நம்ம வந்து இருபது இருபது லட்சமா வச்சுக்கிறோம். அப்போ ஒரு நாளைக்கு எழுபது லட்சம் ரூபாய் நம்ம நம்ம விடுதலை சிறுத்தைகளே பேப்பர் வாங்குறாங்க.
ம் ம்
இதே வந்து ஒரு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு ஆகுது? இருபத்தி ஒரு கோடி ரூபாய் வருது.
ம்
அப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு ஆகுதுன்னு பாருங்க, ஏறக்குறைய இருநூறு கோடி முந்நூறு கோடி இப்படி லாஸ் ஆகுது.
மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சியா
இப்படி பொருளாதார வீழ்ச்சியை ஏற்படுத்துற சூழலை இந்த தந்தி பேப்பரா இருக்கட்டும், வேற தினகரனா இருக்கட்டும், தினமலரா இருக்கட்டும், வேற எந்த பத்திரிகை இதா கூட இருக்கட்டும்,
ம் இல்ல, தினமலர் கூட அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சியை உருவாக்குறதுக்காக செய்தியை போடுறாங்க. ஆனா தந்தி வந்து சுத்தமா எதிர்பார்க்கவே இல்லை எப்படி எல்லாம் பண்ணுவாங்க.
அது இது இதை வந்து நம்ம என்ன இந்த இதை சொல்ல வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுல ஒரு ஒரு நீங்க என்ன சொல்றேன்னா ஒரு பத்து பர்சன்ட் அறமா இருங்க. உங்களை நூறு பர்சன்ட் நீங்க வந்து உண்மையா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நிறைய டார்ச்சர் இருக்கும், நீங்க இதை போடுங்க போட வேண்டிய அரசியல் ரீதியா இருக்கும், இல்லைன்னு நாங்க மறுக்கல.
ம் ம்
ஆனா ஒரு பத்து பர்சன்ட் நியாயமா நடந்துக்கலாம்ல. நாங்க நூறு பர்சன்ட் உண்மையா இருக்க சொல்லல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த மக்கள் எழுந்தோடனே படிக்கிறது பேப்பர் தானே, அது குறிப்பா வந்து பேப்பர் எங்க யார் அதிகமா படிக்கிறாங்க தெரியுமா தமிழகத்துல? சேரி மக்கள் தாங்க. பேப்பர் வாங்கி படிக்கிறது வந்து சேரி மக்கள் தான். அன்றாட செய்தி நீ ஒண்ணுமில்ல கிராமத்துல போய் கேளு, சேரியில வாழ்றேன்ட்ட அப்டேட் அரசியல் அவன் சொல்லுவான்.
கண்டிப்பா. ம்
அதனால நான் சொல்லக்கூடிய தந்திக்கு ஒரு வேண்டுகோளா வைக்கிறோம், தயவு செய்து இந்த மாதிரி எல்லாம் ஒரு என்னது ஒரு சீப்பான சீப்பான வந்து பத்திரிகையை நடந்துக்கிறாங்க.
சீப்பான பாலிடிக்ஸ்.
இப்படி நடந்துகிட்டீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் வந்து பத்திரிகையை புறக்கணிக்கிறோம், புறக்கணிச்சு நாங்க வாங்க மறுத்தோம்னா அதனால பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கிறது இருக்கும்.
ம்
இது யூடியூப் சேனலுக்கும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
சரிங்க தோழர். சரிங்க தோழர். சரி
யூடியூப்ல வந்து நம்ம வந்து காசு கிடைக்காது கிடைக்கும்னு வச்சு பேசாதீங்க. எங்களுடைய இதெல்லாம் வேற மாதிரி இருக்கும்.
சரிங்க தோழர். சரி, ரொம்ப ஒரு பயனுள்ள ஒரு கலந்துரையாடல். முக்கியமா வந்து தந்தி செய்தி நாளிதழுக்கு ஒரு செய்தி தந்தி அவங்களுடைய உண்மைத்தன்மையை வந்து தோல் உரிச்ச மாதிரி இருந்துச்சு. ஸோ கொஞ்சம் அறத்தோட ஊடகம் என்பது செயல்பட வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். ஸோ இனி வரும் காலங்களில் தந்தி ஒரு நேர்மையுடன் செயல்படுவார்கள் என்பதனை எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.